பெண்கள் மாதவிடாய் நாட்களில் தலை குளிக்கும் போது இந்த தப்ப செய்யாதீர்கள். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை பெண்கள் மாதவிலக்கு நாட்களில் ஓய்வாக இருந்தனர். அதனால் உடல் சூட்டின் அளவு அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருந்தது. இன்றைய பெண்கள் பல்வேறு சூழல்களில் பணிபுரிந்து வருகின்றனர். மாதவிடாய் நாளில் ஓய்வே இல்லை. இந்நாட்களில் தலைக்கு குளிக்கவே கூடாது என மொத்தமாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு பெண்ணின் உடல் சூழலும் மாறும். உடல் சூட்டிலிருந்து தலைக்கு குளிக்கும் போது தும்மல், மூக்கடைப்பு, சளி போன்ற தொந்தரவுகள் வரலாம். இதன் காரணமாகவே அந்த காலத்தில் மாத விலக்கு நேரத்தில் பெண்கள் தலைக்கு குளிக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டது. குளிர்ந்த நீரை அப்படியே தலைக்கு ஊற்றிவிடக்கூடாது. அது முற்றிலும் தவறு. நீரை முதலில் காலில் ஊற்ற வேண்டும். பின் முழங்கால், இடுப்பு, நெஞ்சு பகுதி, இறுதியாக தலையில் ஊற்ற வேண்டும். காலையிலிருந்து ஊற்றினால்தான் வெப்பம் கீழிருந்து மேல் எழும்பி கண்விழி மற்றும் காது வழியாக வெளியே செல்லும். குளிப்பதற்கு சுடு தண்ணீரை விட குளிர்ந்த தண்ணீர் தான் மிகவும் சிறந்தது.